குலதெய்வ எல்லையில பேசுகிற சாமி எப்படி தெரியும்? என் எல்லையில சாமி இருக்குங்க, இருபத்தோரு சாமி இருக்கு, அல்லது மூன்று ஐந்து ஏழு இது மாதிரி எண்ணற்ற தெய்வங்கள் என்னுடைய குலதெய்வ எல்லையில இருக்கு. ஆனால் அந்த எல்லையில இந்த சாமி தான் பேசுது அப்படின்னு நான் எப்படி கண்டுக்க முடியும்? நமக்கு எப்படி தெரியும்? குலமக்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என் எல்லையில சாமி இருக்கு, தலைமை தெய்வம் முத்தையா இருக்காரு, அங்காள ஈஸ்வரி இருக்கு, அக்னி தங்கா இருக்கு, தாய் பொன்னாத்தா இருக்கு, சந்தனமாரி இருக்கு, பேச்சி இருக்கு, ராக்காய் இருக்கு, தொட்டிச்சி இருக்கு, நாகம்மா இருக்கு, சப்த கன்னிகள் இருக்கு, ஐயா பெரிய கருப்பு இருக்காரு, சின்ன இருக்காரு, லாட சன்னாசி இருக்காரு, சங்கிலி கருப்பு இருக்காரு, நொண்டி கருப்பு இருக்காரு, காலபைரவர் இருக்கிறாரு, அக்னி வீரபத்திர இருக்காரு, சொடலமாடை இருக்காரு, பிரம்ம சக்தி இருக்கு, வன பேச்சு இருக்கு, காட்டு பேச்சு இருக்கு, இது மாதிரி எண்ணற்ற தெய்வங்கள் இருக்கு. பெண் தெய்வங்கள் இருக்கு, ஆண் தெய்வங்கள் இருக்கு. இத்தனை தெய்வங்கள்ல எந்த சாமியப்பா என் எல்லையில பேசுது அப்படின்னு நாம எப்படி அடையாளம் கண்டுக்க முடியும்? அதைத்தான் இன்னைக்கு ஒவ்வொரு மக்களுக்கும் உங்க குலசாமி உங்க எல்லையில எந்த சாமி துடிகொண்டு பேசுது அப்படின்னு உங்களால கண்டுக்க கண்டுகொள்ள முடியும். அதை தான் இன்னைக்கு இந்த பதிவுல நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, எப்படி கண்டுபிடிக்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு அதிகாரம் இருக்கும். என் சாமி இருக்கு அப்படின்னா என் சாமிக்கு ஒவ்வொரு அதிகாரம் இருக்கும். எப்படி அப்படின்னா, ஒரு சாமி இருக்கப்பா, லாட சன்னாசி இருக்காரு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவாரு? கட்டுக்கு எதிர்கட்டு, மந்திரத்துக்கு எதிர் மந்திரம், வினைக்கு எதிர்வினை. அதே மாதிரி தாய் பேச்சு இருக்கு, மருத்துவச்சி, மக்களுக்கு ஏற்படுகிற பிணிகளை நோய்களை நீக்கி கொடுக்கிற மருத்துவச்சி. தொட்டிச்சி இருக்கு, அந்த தாயி அந்த தாய் கையில வச்சிருக்க அந்த மந்திர சுவடு எல்லா மந்திரங்களுக்கும் எதிர் மந்திரத்தை, எல்லா தீய வினைகளுக்கும் தீர்வை கொடுக்கிற அந்த சுவடு என் தாய் கையில வச்சிருக்கு. இதே மாதிரி எல்லா சாமியும் இருக்கு. முத்தையா இருக்காரு, அவர் பசி பஞ்சத்தை வறட்சியை போக்கி கொடுப்பாரப்பா, மேகத்தை அறுவடை செஞ்சு மழையை பொழிவிப்பாரு, விவசாய நிலங்களை மண்ணை பொன் விளையிற பூமியா மாத்தி கொடுப்பாரு அப்படின்னு ஒவ்வொரு சாமிகளுக்கும் ஒவ்வொரு அதிகாரம் இருக்கும். உங்க குலசாமி இருக்குன்னா உங்க குலசாமியோட ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு அதிகாரம் இருக்கும். சரி, இதை எப்படி நான் கண்டுக்க முடியும்? எப்படி நான் கண்டுக்க முடியும் அப்படின்னா, நான் ஒரு நிலம் எப்படி ஒரு நிலம் ஒரு புதுசாக ஒரு நிலம் வாங்குறேன், அதில் நான் விவசாயம் பண்ணுறேன். முத முதல்ல என் சாமியை கும்பிட்டு, ஐயா பரிபூரணமா நீ அந்த எல்லையில வந்து மிதிக்கணும், இந்த மண்ணுல மிதிக்கணும், இந்த மண்ணை பொன் விளையிற பூமியா மாத்தி கொடுக்கணும்னு அந்த சாமியை நான் வணங்கி நாத்த நடுறேன் அப்படின்னா அந்த விளைச்சல் சொல்லும். எப்படி நமக்கு கிடைக்கும் அந்த நம்ம அறுவடை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த அறுவடை சொல்லும் எந்த அளவு நம்ம எல்லையில நம்ம மண்ணுல பயிர் விளையுது, விவசாயம் செழிக்குது அப்படிங்கிற பட்சத்துல என் சாமி முத்தையாவே அந்த இடத்துல இறங்கி வருவார். அவர் நின்று காவலா நிற்பார் அந்த எல்லைக்கு. அவர் நின்று பாதுகாப்பா ஒவ்வொரு பயிர்களையும் உயிர்களையும் வளர்த்து எடுப்பார். அதை வச்சு நான் கண்டுகொள்ள முடியும். எங்க கும்பல இருக்காங்க, நிறைய பேர் விவசாயம் பண்றாங்க, எல்லாருமே நல்லா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த சாமி பரிபூரணமா பேசுதப்பா அப்படின்னு நாம அடையாளம் கண்டுகொள்ள முடியும். சரிங்க, என் கும்பல இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, யாருக்குமே எந்த அளவு உயிரிழப்பு அதிகமா ஏற்படலை, இயற்கை மரணம் ஏற்படுது, நோயால பிணியால யாரும் கஷ்டப்பட்டு நோய் வந்து யாரும் சாகலை அப்படிங்கிற பட்சத்துல என் குலசாமி பேச்சு இருக்கு, மருத்துவச்சி இருக்கு, அந்த தாய் எல்லா நோய்களுக்கும் மருந்தை கொடுத்து எல்லா மக்களையும் ஆரோக்கியமா வச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல என் தாய் பேச்சு அந்த எல்லையில பேசுது அப்படின்னு நான் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். சரி, என் எல்லையில சின்ன இருக்காரு, கருப்பு இருக்காரப்பா, கருப்பு இருக்காரு. எப்படி அவர் இருக்கிற எல்லத்துல எப்படி அப்படின்னா நீதியான விஷயங்கள் தான் நடக்குது, அதர்மம் நடக்கல, அநீதி நடக்கல, எதுவும் ஏழை வாழைகளுக்கு யாரும் துரோகம் அது போன்று மக்க கஷ்டப்படலை, நீதியான விஷயம் தானப்பா அந்த இடத்துல செல்லுபடியாகுது, உண்மையான விஷயங்கள் தான் இந்த இடத்துல ஏற்கப்படுது, தேவையில்லாத போலியான தேவையற்ற கருத்துக்கள் இந்த எல்லையில நடக்காதுங்கிற பட்சத்துல அந்த எல்லையில சின்ன பேசுறாருன்னு அர்த்தம். அதே மாதிரி ஏன் ஐயா சுடலமாடை இருக்காரு, சுடலமாடை இருக்காரு அந்த எல்லையில எல்லாரும் எப்படி அன்பா தாய் மய அக்கா தங்க எல்லாரும் அன்பா பந்தவாசமா எல்லா மக்களும் இருக்கமப்பா, எல்லாரும் இருக்கோம். அதே சமயம் எல்லாரும் வீரமா எல்லா மக்களுக்கும் நல்லா எதுக்கும் அச்சப்படாம எல்லாரும் துணிஞ்சு நிக்கிறோம், வீரத்துல பெருசா நாங்க நிக்கிறோம். அதே சமயம் இந்த காத்து கருப்பு பேய் இதெல்லாம் யாரையும் எங்க குடும்பத்துல சாடாது அப்படிங்கிற பட்சத்துல ஐயா சுடலமாடை பரிபூரணமா பேசுறாரு அப்படிங்கிறது அந்த இடத்துல நிரூபணமாகும். இதே மாதிரி எல்லா தெய்வங்களுக்கும் இருக்குங்க. என் எல்லையில இருக்க காவல் தெய்வம் அவரு தாய் தொட்டிச்சியா இருக்கலாம், அல்லது பெரியவரா இருக்கலாம், சின்னவரா இருக்கலாம். அவர்கள் காவலா நிக்கிறாங்களப்பா, என் வீட்டுக்கு காவலா இருக்காங்க, நான் வளர்க்குற உயிரினங்கள் ஆடு மாடு பண்ணைக்கு காவலா இருக்காங்க, அதே சமயம் நான் செய்கிற தொழிலுக்கு காவலா இருக்காங்க, என் குலதெய்வ எல்லைக்கு காவலா இருக்காங்க. எந்த இடையூறு நடக்கல, நாங்க நல்லா இருக்கோம், நல்லா சாமியை கும்பிடுறோங்க பட்சத்துல ஐயா பெரிய கருப்புன்னு சின்னனும் துடியா வாசலுக்கு வலப்பக்கமும் இடப்பக்கமும் காவலா நிக்கிறாங்க, பேசுறாங்கிறத நாம உணர முடியும்.
சரிங்க, இது இல்லாம வேற என்ன? என்னங்க நீங்க சொல்றது என்னங்க எல்லாமே ஏத்துக்க முடியுதா? இது எல்லாத்துலயும் இதெல்லாம் நடக்கிறதானங்க. எல்லாருமே வந்து எல்லாருக்குமே நஷ்டம் வந்துடும். அதெல்லாம் ஒன்று ஒன்று வளர்ச்சி இருக்கும், இன்னொன்று வளர்ச்சி இருக்காது. இது நீங்க சொல்றது ஒரு ஏத்துக்கிற மாதிரி இல்லையே அப்படின்னா அதுதான் உண்மை, யதார்த்தமான உண்மைங்க. நாம வாழ்க்கையில நம்ம நடக்கிறோம்ல, இப்ப என் எல்லையில என் குல மக்கள்ல நல்லா படிச்சு நல்லா ஆஹ் அது அதிகாரத்துல இருக்காங்க, அரசாங்க வேலையில இருக்காங்க, நிறைய தனியார்ல நல்லா சம்பாதிக்கிறாங்க, பிள்ளைகள்லாம் நல்லா சம்பாதிக்குது, நல்லா வசதியா இருக்குங்க, நல்ல நல்ல தொழில்ல நல்ல முன்னேற்றத்துல இருக்காங்கங்கிற பட்சத்துல அந்த எல்லையில ஒரு சாமி இருக்கும். அந்த சாமி என்ன பண்ணும், கல்வியை கொடுத்து அந்த கல்வி நல்ல ஒரு அந்த சிந்தனையை அறிவு திறனை வளர்த்தெடுத்து அந்த மக்களுக்கு நல்ல ஒரு தொழில் அமைச்சு கொடுக்கும். தொட்டிச்சி மாதிரி தெய்வம், அதே மாதிரி தெய்வம் உங்க எல்லையில இருக்கும். அப்ப நம்முடைய வளர்ச்சியை பொறுத்தே நம்மளுடைய சாமி, நம்ம குலசாமியோட அதிகாரங்கள் நமக்கு கையளிக்கப்படுகிறது. நான் நல்லா இருக்கேன், நான் இதுல நல்லா இருக்கேன்னா இந்த சாமி எனக்கு ஒரு பிரச்சனை வருது, எனக்கு ஒரு ஏவல் வருது, எனக்கு ஒரு எனக்கு ஒரு பில்லி சூனியம் வருது, ஒரு செய்வனை வருது, இதெல்லாம் இந்த சாமி வந்து எனக்கு சரி பண்ணி கொடுத்துச்சுன்னு நம்மளால சொல்ல முடியுங்க. அந்த சாமி வந்து நம்மளை கனவுலையும் சரி இருக்கிற அனைத்து பிணிகளை வேரோட புடுங்கி வெளியே எரியும். அந்த சாமி அதை நம்மகிட்ட காட்டி கொடுக்கும். நான் தாண்டா வந்தேன் உன்னைய காத்து நின்னேன்னு அந்த சாமி அந்த இடத்துல சாட்சியா ஏதாவது ஒன்றை வச்சுட்டு போகும். அது அதனால நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும். அப்ப ஒவ்வொரு குலதெய்வ எல்லையில இருக்கிற ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அதிகாரம் இருக்கு. சரிங்க, எந்த சாமியுமே பேசலைங்க, வளர்ச்சியே இல்லை அப்படின்னா என்ன, எப்படி அதை கண்டுபிடிக்க முடியும்? சாமி இருக்கு, ஆனா அந்த சாமி பேசுதா பேசலையானே தெரியல. நீங்க சொல்ற எதுவுமே நடக்கல, வளர்ச்சி இல்லை, இழப்பு இருக்கு, கஷ்டப்படுறோம், எல்லா மக்களும் கஷ்டப்படுறோம், எங்க அங்காளி பங்காளிகளுக்கு உயிரிழப்பு ஏற்படுது, நிறைய பிணி நோய்கள் ஏற்படுது. அப்ப அது மாதிரி பட்சத்துல எந்த சாமிங்க பேசுது அப்படின்னு கேட்கலாம். அது போன்று கஷ்டப்படுற அந்த மக்கள் என்ன பண்ணணும், முதல்ல நம்ம குலசாமியோட பார்வை இருக்கா, நம்ம குலசாமி முதல்ல பேசுதா, குலதெய்வம் பேசலைங்கிற பட்சத்துல அந்த குல மக்களுக்கு இது போன்று ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால இந்த பதிவின் மூலமா உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரை, உங்க குலசாமியோட அதிகாரத்தை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிறணும் தெரிஞ்சுக்கிறணும். ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு அதிகாரம் இருக்கும். ஐயனாரா அவரு கற்குவேல் ஐயனாரா, அல்லது கரந்தமலை ஐயனாரா, அல்லது அருஞ்சுனகாத்த ஐயனாரா, ஒவ்வொரு ஐயனாரும் அவங்கெல்லாம் பெரிய விவசாய பெருங்கடவுள். அவங்கெல்லாம் என்னன்னா அவங்க இருக்கிற இடமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நீர் நிலை, அதாவது நீர் நிலம், நிறைய வனம், நிறைய மரங்கள், அது போன்று பசுமையான ஒரு நிலையில தான் அவங்க எல்லையே இருக்கும். அப்பேற்பட்ட தெய்வங்கள். அந்த தெய்வங்கள் எப்படி நீரை கொடுக்கும், நல்ல ஒரு விவசாயத்தை கொடுக்கும், நல்ல ஒரு செழுமையை கொடுக்கும், எல்லாத்துக்கும் கொடுக்கும். அப்ப நம்ம சாமியோட அதிகாரம் என்னங்கிறத நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரிங்க, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீங்க சொல்றீங்க சரி, உங்களை மாதிரி ஆட்களுக்கு தெரியுது, சாமியாடி பெருமக்களுக்கு தெரியுது, நாங்க சாதாரண மக்கள் நாங்க எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா கண்டிப்பா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, நான் குலசாமி எல்லைக்கு போறேன், அந்த சாமி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு ஒரு கஷ்டம் இருக்கு, என்னன்னா என்னுடைய கணவர் என்னுடைய என்னன்னா ஒரு குடியில போதையில ரொம்ப ஒரு மாதிரியா ஆஹ் குடும்பத்தையே கஷ்டப்படுத்துறாரு. அப்ப நான் அந்த இடத்துல போய் அந்த சாமிக்கு, ஐயா எந்த சாமி என்னன்னு எனக்கு தெரியல, ஆனா என் புருஷனை இந்த குடியிலிருந்து மீட்டு கொடு அப்படின்னு நான் ஒரு கோரிக்கையை வச்சுட்டு வந்தேன் அப்படின்னா அதுல இருந்து ஒரு சாமி கண்டிப்பா உங்க கோரிக்கையை ஏற்று வரும். அந்த சாமி யாருங்கிறது உங்களை காட்டி கொடுக்கும். நாம கொடுக்கிற அந்த பக்தி, நாம கடைபிடிக்கிற விரதம், நாம வைக்கிற கோரிக்கை உண்மையா நேர்மையா சத்தியமா இருந்துச்சு அப்படின்னா அந்த சாமி அங்க அடையாளங்களோட வந்து உங்களுடைய கணவரை மீட்டு கொடுக்கும், சத்தியமா மீட்டு கொடுக்கும். குழந்தை இல்லை, ரொம்ப என் பிள்ளைக்கு என் மகளுக்கு குழந்தை இல்லை, என் மகனுக்கு குழந்தை இல்லை, வாரிசு விருத்தி இல்லை, அந்த தாய் பேச்சிக்கிட்ட போய், ஐயா தாயே என் பிள்ளைகளுக்கு வாரிசை கொடு, உனக்கு நான் இதை செய்கிறேன், உனக்கு கை சீல பிள்ளையை நான் ஒரு பொம்மை அடிச்சு உனக்கு கொடுக்குறேன், உனக்கு சேலை எடுத்து கொடுக்குறேன், உனக்கு பட்டு எடுத்து கொடுக்குறேன், உனக்கு ஆயுதம் சூளத்தை நான் செஞ்சு கொடுக்குறேன், உனக்கு உனக்கு தேவையான ஏதாவது ஒரு வேண்டுதலை உனக்கு நான் நிறைவேற்றி கொடுக்குறேன்னு நான் கோரிக்கையை வச்சுட்டு வந்தேன்னா எனக்கு வாரிசு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதை வச்சு நாம கண்டுபிடிக்க முடியும் தாய் பேச்சியோட அருள் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு. அதே மாதிரிங்க எல்லா மக்களுக்கும் சொல்றேன், உங்களுடைய குலதெய்வத்தோட சக்திகளை அதிகாரத்தை புரிஞ்சு கொள்ள முயற்சி பண்ணுங்க. ஒண்ணும் இல்லைங்க, நம்ம என்ன ஏ எப்பயும் போல கள்ளங்கபடம் இல்லாம நம்ம சாமியை நம்ம மனசுல நினைச்சாலே போதுங்க. நமக்கு இருக்கிற பத்து பிரச்சனைனாலும் பத்து சாமியை வந்து நம்ம முன்னாடி நிற்கும். ஆனா அந்த சாமியோட அருட்பார்வை எனக்கு கிடைக்கணும், அந்த சாமி அருளாசி எனக்கு கிடைக்கணும். அப்ப அந்த தெய்வத்தை அந்த தெய்வத்துக்கு நான் சரியா நானும் எங்க குடும்பம் எங்க வழி வழியா வந்த எல்லாரும் அந்த சாமிக்கு எங்களால முடிஞ்சதை செய்யணும். உண்மையும் நீதியும் நேர்மையமா அந்த சாமிய மலவோல நம்பிக்கையோட வணங்கி வரணும். அதுதான் நாம செய்ய வேண்டியது. அதுக்காக வேண்டி நாம் போய் கோடி கோடியா பெரிய பொண்ணும் பொருளும் வைரம் வைதூரம் குமிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உள்ளன்போட நாம காற்ற அந்த பாசம் இருக்குல்ல, குலசாமி மேல வச்ச அக்கறை, என்னப்பா என் சாமி இப்படி கிடக்கு, வாங்கப்பா எல்லாம் ஒன்னா சேருவோம், சாமிக்கு தேவையானதை செய்வோம், ஒரு கும்பிட நடத்துவோம், தெய்வத்துக்கு தேவையானதை தெய்வத்தை பலப்படுத்துவோமாப்பான ஆளோட வேற நீங்க நின்னாலே போதுங்க. உங்க சாமி உங்களுடைய தேவை அறிஞ்சு உங்களை காக்குங்கிறது சத்தியமான உண்மை.
மற்ற இடங்கள்ல அவங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க, நாமளும் இப்படி இருப்போம்னு நாம செய்யற செயலால நாம தவறான பாதையை நாம தேர்ந்தெடுக்கிறதுனாலதான் நம்ம சாமியோட அருளாசி நமக்கு கிடைக்காம போகுது. அது போன்ற மக்களுக்கு தான் தெய்வத்தை பத்தின எந்த ஒரு விஷயங்களும் அந்த தெய்வத்தின் சக்திகளும் புரிஞ்சு கொள்ளாம போயிடுவோம். ஏன் அப்படின்னா நமக்கு பழி பாவம் கர்ம வினைகள் சேர்ந்துரும். அது சேர சேர நம்ம குலசாமிக்கு இருக்கிற நெருக்கம் கொஞ்சம் தூரமா கொஞ்சம் இடைவெளி அதிகமாயிரும். அப்ப ஒவ்வொரு அறிவோம் நண்பர்களுக்கும் சொல்றேன், உங்க குலதெய்வத்தை நாவல உச்சரிங்க, நாளும் உச்சரிங்க. அந்த தெய்வத்துக்கு தேவையானதை உங்களால முடிஞ்சதை கஷ்டப்படாம செஞ்சு விடுங்க. கண்டிப்பா அந்த சாமி அதனுடைய அதிகாரத்தையும் உங்களுக்கு காட்டி கொடுக்கும், உங்களுக்கு செஞ்ச நல்ல விஷயங்களையும் உங்களுக்கு காட்டி கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை நம்ம எல்லையில இருக்க சாமியோட சக்தியை அதனுடைய அதிகாரத்தை எப்படி தெரிஞ்சு கொள்ள முடியும்னு அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.